ஸ்ரீ குருப்பியோ நமக. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. திருவிளையாடல் புராணம்ல தடாதகை பிராட்டியார் அவதாரமும் மீனாட்சி கல்யாணமும் தான் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். அந்த மீனாட்சி ஸ்துதி மஞ்சரியிலிருந்து அந்த மீனாட்சியினுடைய ஸ்துதியெல்லாம் பார்த்தோம். அவ அப்பா வந்து யுவராணி பட்டத்தை பண்ணிட்டு அவர் இறந்து போயிடுறார். மலையத்வஜ பாண்டியன். காஞ்சன மாலைக்கு இன்னும் பயம் வந்துடுத்து. அடடா, இன்னும் நாளாயிண்டே போகிறது, இவளுக்குரிய கணவனை பார்த்தாதான் அந்த மூணாவது ஸ்தனமும் மறையும்னு சொல்லியிருக்காளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னா இப்போ அந்த தடாதகை வந்து திக்விஜயம் புறப்படுறா. இந்த திக்விஜயம் புறப்படுற போறச்சே லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாரும் வந்து அவளுக்கு வந்து ஒரு மந்திரிகள் மாதிரி ராஜமாதங்கியா அவ கிளம்புறா. அப்போ தன்னுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சுமதி அப்படிங்கிறவளையும் கூட்டிட்டு ஒவ்வொரு ராஜ்யமா வென்றுண்டே வரா. இப்படி எல்லாரையும் வென்றுண்டே வரும்போச்சே இனிமேல் வெல்றதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வின் ஓவர் பண்ணியாச்சு. அப்படி அந்த தடாதகை வரா அப்படின்னாலே எல்லா ராஜாக்களும் பயந்துண்டுட்டா. ஸோ எல்லாரையும் வின் பண்ணிகிட்டே போகிறா. அந்த சுமதி அமைச்சர்கிட்ட கேட்குறா, என்ன இனிமேல் என்னங்க இருக்குது போகிறதுக்கு அப்படின்னா கைலாசம் தான் இருக்குது. அதுதான் தேசமங்கை இருக்கிற இந்த இடத்துல ஒரு இதுவாக சொல்கிற போச்சே, எல்லா கையில் இருக்கிறது எல்லாம் லூஸ் ஆனாதான் கைலாசமே ஞாபகத்துக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தடாதகை அம்மையா இருக்கே, அப்போதான் எல்லாரையும் வின் பண்ணினதுக்கு அப்புறமா தான் அந்த கைலாசத்துக்கு போகணுன்ற ஒரு நினப்பு வருது. அப்போ இந்த சுமதியெல்லாம் சொல்கிறா, அங்கே போகலாம், நம்ம அங்கே இருக்கக்கூடிய சிவகணங்களையும் நம்ம வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா போகிறா. போனால் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா சிவகணங்களையும் வின் பண்ணிட்டே வரா. எல்லாம் பயந்தடிச்சுன்னு ஓடி போகிறா. அதே சிவகணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய நந்தியையும் வின் அவர் பண்ணிடுறா. அப்போ நந்தி பகவான் பயந்து அலறி அடிச்சுண்டு சிவபெருமான் கிட்டக்க போறார். அப்போ சிவபெருமான் வந்து அஞ்சேல் அஞ்சேல், பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னு வில்லும் அம்பு வச்சுன்னு ஒரு கேர்ள் வந்திருக்கா. அப்படியே வீர தீர பராக்கிரமத்தோடு இருக்கா. அவளை பார்த்தாலே இதுவாக இருக்கு, நம்மளோட சிவகணங்கள் எல்லாரையும் வின் ஓவர் பண்ணிட்டா அப்படி இப்படின்னு இந்த நந்தி சொன்ன உடனே சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவர் வந்து சொக்கநாதர் வந்து சுந்தரேசர் வந்து அழகாக அவளோட இது பண்ணுறதுக்காக ஃபைட் பண்ணணுங்கிறதுக்காக வரார். அவரை பார்த்த நிமிஷம் அந்த மூணாவது ஸ்தனம் மறைஞ்சுடுறது.
இத்தனை நேரம் வீர தீர பராக்கிரமசாலியா இருந்த தடாதகை அங்கையர்கண்ணி மீனாட்சி இவரை பார்த்த உடனே அப்படியே தலை சொக்கி நாணி அப்படியே நின்றுட்டான். கையில் இருந்த வில் அம்பெல்லாம் தடார்னு தானாவே விழுந்துடுத்து கீழே. அவளுடைய ஸ்தனம் விழுந்தா மாதிரி அந்த வில்லு அம்பும் விழுந்துடுத்து. இதை சுமத்தி பார்த்துட்டா. ஆஹா, எப்போ வந்து ஒரு தன்னுடைய கணவனை அவள் பார்க்குறாளோ அவளுடைய மூணாவது ஸ்தனம் போயிடும்னு சொல்லியிருக்கான். அப்போ இவர் தான் அவளுக்கு ஏற்ற கணவர் அப்படின்னு அவள் வந்து அம்மா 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 உங்களுடைய மூணாவது ஸ்தனம் இதுவாகிடுத்தம்மா, இவர் தான் உங்களுடைய கணவர் அப்படின்னு அவ சொன்ன உடனே அவளுக்கு இன்னும் வெக்கம் தாழலை. அப்போது அவர் அப்படியே சுந்தரேசர் அப்படியே அழகாக நின்றுண்டு, இன்னையிலிருந்து 8வது நாள் சோமவாரம் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறார். இவ வந்து அந்த வெக்கத்தோடையே மதுரைக்கு வரா. காஞ்சனமாலைக்கு இன்ஃபர்மேஷன் தெரியறது. சந்தோஷம் தாங்க முடியல அவளுக்கு. நாம் எப்படி யுவராணி பட்டம் எடுக்கிற போச்சே மதுரையே கோலாகலம் பட்டதோ அதை விட பூலோகமா ஸ்வர்கலோகமாங்கிற மாதிரி அப்படியே மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய கல்யாணம்னா எப்படி இருக்கும் இல்லையா, அப்படியே ஊரே அமளி துமளி படுறது. அப்படியே வேத மந்திரங்கள் ஒரு அந்த 7 நாட்களும் வேத மந்திரங்கள்லாம் முழங்கிறது, சாப்பாடெல்லாம் ஒரே அமக்களப்படுறது, அங்கங்கே அங்கங்கே வாத்தியங்களும் நடன மங்கைகளுடைய நடனங்களும் சந்தோஷமும் வீட்டு அலங்காரம் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டுன்னு எல்லா மக்களும் அப்படியே சந்தோஷமாக இருக்கா. மேரு முதலிய மலைகளும் 7 தீவுகளும் 7 கடல்களும் கங்கை காவேரி அப்படின்னு நதிகளும் தங்களுடைய நிஜமான உருவத்தோடு வந்தா 30 முக்கோடி தேவர்களும் வர அஷ்டதிக்பாலர்களும் ரம்பை ஊர்வசியினுடைய நடனம் அரங்கேற்ற விஷ்ணு பிரம்மா சிவனை பரமேஸ்வரர் அழைத்து வர நாரதர் வீணை மீட்டிட சரஸ்வதியும் லக்ஷ்மியும் தேவியை தடாதகையை மீனாட்சியை அழைத்து வர மங்களகரமான மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய கல்யாணம் கோலாகலமாக நடக்கிறது. அந்த குண்டோதரங்கிறவன் தான் கொடையை பிடிக்கிறான். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் குண்டோதரனுடைய சாப்பாடு திருவிளையாடல் புராணத்தில் இந்த கல்யாணத்தை ஒட்டி. ஸோ ஒரு கோலாகலமான ஒரு கல்யாண உற்சவம் நடக்கிறது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, சுந்தரேஸ்வரர் அவளுடைய பாண்டிய குல வழக்கப்படி ஒரு சிவ பிரதிஷ்டை பண்ணி இந்த மாதிரி கல்யாணம் நடக்கணுமா. அது மாதிரி சிவனே தன்னுடைய சிவனை பிரதிஷ்டை பண்ணி தன்னுடைய மூர்த்தையை பிரதிஷ்டை பண்ணி அம்பிகையை கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படின்னு இந்த திருவிளையாடல் புராணம்ல பங்குனி உத்தரம் சேர வரக்கூடிய இந்த கல்யாண உற்சவமாக இதை மனசில் நினச்சி எல்லாரும் சந்தோஷமாக எல்லார் வீட்லேயும் இந்த மீனாட்சி கல்யாணம் காதால கேட்குறவாளுக்கும் எல்லாருக்கும் மங்களங்கள் நல்ல ஒரு நன்மைகள்லாம் நடக்கணும்னு பகவானை நாம் வேண்டிக்கணும்.